உங்க ஐயா எங்க கோயில்ல வந்து மணி அடிச்சாரு. அப்ப அவன் பாவம் அதோடு விட்டுட்டு இல்ல, மணி அடிக்க நேரம் இப்படி திரும்பி பார்த்திருப்பான் இல்லையா? மணி வந்து எங்க இருந்திருக்கும்? இறைவனுடைய நேரம் ஆப்போசிட்ல மணி இருந்திருக்கும். மணி அடிச்சுட்டு இருந்திருக்கான் வைகுண்டன். அப்ப அவன் கர்மம் அதோடு முடிஞ்சிட்டு. இல்ல கொஞ்சம் பாவத்திலிருந்து விடுபட்டவனா இருந்திருந்தா அவன் என்ன ஆன்மா வந்து எங்க போயிருக்கும்? சரி பள்ளி அறையில லைட்டா பாப்பமேன்னு பார்த்திருந்தா, ஏய் இங்க மணி அடிக்கக்கூடியவன் பள்ளி அறைக்குள்ள இருக்கான்னு தெரிஞ்சிருப்பாங்கல்ல. ஆனா அவன் செஞ்ச பாவம் மணி அடிக்கிறதோட நின்னுட்டான், அவ்வளவுதான் விஷயம். அப்ப இறைவன் வந்து இப்படிதான் காட்சியை காட்டுறான்னு சொல்லப்படுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் எந்த உடலோட இல்ல, அவன் அவன் நினைப்புக்கு ஏற்ப இருந்து விளையாடினேன் சிவனே. அப்ப நீ சாத்தா நாட்டு பார்த்தா சாத்தா நாட்டு காட்சியை காட்டுறான். அதான் அந்த தேவனுக்கு உடல் கொடுத்த தாய்க்கு இறைவன் என்ன சொல்றாரு? எண்ணி பாருன்னு சொல்ற. எண்ணி அப்படி ஒண்ணு இரண்டு மூணு அப்படி இல்ல, மனதுல நினைத்து பாரு, இறைநிலை நினைத்து பாருன்னு சொன்னார் இறைவன். ஆனா அஞ்ஞான இருள்ல இருக்கிறதுனால தெரியல. அதே போல பாவம் செய்த பாவிகளுக்கு வைகுண்டன் நாராயணன் சாத்தானாக தான் காட்சியை காட்டுவான். காரணம் என்ன? நீ பாவம் வந்து சாதாரண பாவம் செய்யல, பாவத்திலையும் மிக கொடிய பாவம் செய்த கடும் பாவி. நீ பாவியிலும் மோசமான ஒரு பாவியாக இருந்ததுனாலதான் உனக்கு சாத்தானாக காட்சியை காட்டி கொண்டிருக்கிறான். இப்படியெல்லாம் நீ பாவம் செய்த காரணத்தினாலதான் பேயாக பிசாசாக பாவம் செய்த பாவிகளுக்கு தான் இறைவன் தாத்தாவாக காட்சியை காட்டி கொண்டிருக்கிறான். அப்ப நமக்கெல்லாம் இதை எப்படி காட்சியை காட்டுறான்? வைகுண்டமாக. அப்ப இது என்ன தெரியுது? நாமெல்லாம் யாரு? பாவத்தில இருந்து விடுபட்டோம் நாம. அப்போ இந்த சாத்தா நாட்டுலாம் காட்சியை காட்டுறான் பாத்தீங்களா? சாத்தா நாட்டு பேயாக பிசாசாக தாத்தா வாட்டலாம். இந்த பாவம் செய்த பாவிகளுக்காக நாம இறைவன் கிட்ட வேண்டணும். என்ன சொல்லணும்? ஐயா எங்களுக்கெல்லாம் வைகுண்டமாக நீ காட்சியை காட்டுகின்றாயே, இந்த பாவம் செய்த பாவி பயல்களுக்கெல்லாம் மணி அடிக்கக்கூடியவனாக பேயாக பிசாசாக சாத்தானாக தாத்தாவாக எல்லாம் காட்சி காட்டுறியப்பா, அவனுடைய பாவத்தை எல்லாம் நீ கழித்து அவனை இந்த பாவத்திலிருந்து விடுவித்து எங்களுக்கு நீ வைகுண்டமாக எப்படி காட்சியை காட்டுறியோ அதே போல காட்சியை காட்டுப்பா நீ. அந்த பாவம் செய்த பாவிகளுக்காக நாம இறைவன் கிட்ட வேண்டணும் இல்லையா? அல்லாம இந்த பாவிகளுடைய பாவம் எங்க போனாலும் தீராது, இப்படிதான் இருக்கும். தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் பாவம் ஒரு நாளும் விலகாது. விலகனா எப்படி விலகணும்? யாரு உனக்கு சாத்தானாக காட்சியை காட்டுறானோ அவன் கால்